Hello friends, welcome back to KL2U.S channel. Bigg Boss Tamil season 9 day 49. Day 49 எடுத்த உடனே வந்து என்னென்னா ஸ்நாக் அண்ட் ஸ்நாக் அப்படின்னு ஒரு லான்ச் கொடுத்தாங்க. வெறும் ஸ்நாக்ஸு, குறிக்கிற சாப்பாடு. அதுக்கு வந்து ட்ரோனை வந்து அப்படி பறந்து அப்படியே ஓப்பன் பண்ணிச்சு. அந்த அதுக்கு முடிஞ்சிட்டு அப்புறம் விஎஸ் வந்தார். விஜேஎஸ் வந்து இன்னைக்கு ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருந்தார். வர இன்னைக்கு அப்படி தான் ஆரம்பிச்சார். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே 50 நாள் ஆச்சு. இதில் 50 நாள் வந்து யாரெல்லாம் இங்கே இருந்து 50 நாள் இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, இப்போ எப்படி 50 நாள் ஓட்டினாங்கன்னே தெரியல, அவங்களாம் சொல்லுங்கள் அப்படின்னு ஒருத்தர் கேட்டுட்டு இருந்தார்.
அது போறதுக்கு முன்னுக்கு வந்து நேற்று நம்ம ரெண்டு பேரும் ஆஃப் கேமரால பேசணும் தெரியுமா? பிரஜின் சென்ட்ரா இவங்க ரெண்டு பேத்துல வந்து யார் போனோம் நீங்க சொன்னீங்களே, எனக்கு வந்து சென்ட்ரா போனோம், சென்ட்ரா வெளியாயிட்டாவே பிரஜின் வந்து நல்லா விளாட ஆரம்பிப்பாரு. நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன் நீங்களே சொல்லுங்க.
நீங்கள் வந்து சாண்ட்ரா போகணும். நீங்கள் நான் சாண்ட்ரா போனேன், நீங்கள் பிரஜின் போகணும்.
ஏன் நீங்க சென்ட்ரா போனோம்னு சொன்னீங்க, நான் என்ன சொன்னேன்? ஏன் பிரஜின் போனோம்னு சொன்னேன்?
நீங்கள் பிரஜின் தான் emotional support full and full அவங்களுக்கு. இல்லாட்டி அவங்க இல்லாட்டி ஒன்றும் முடியாது அவங்களால அப்படின்னு.
பிரஜின் இல்லைன்னா சாண்ட்ரா ஜீரோன்னு சொன்னேன். இன்னைக்கே பிக் பாஸ் அதை ப்ரூஃப் பண்ணி காட்டிட்டாரு. பிக் பாஸ்க்கும் எனக்கும் ஏதோ ஒரு டெலிபதி ஓடுதுன்னு நினைக்கிறேன். நான் ஏன் நினைக்கிறேன், கேமரால பேசினதையும் மட்டும் இல்லாம அது அவங்க அது வந்து பேசுறாங்க.
அது வந்து drama.
நான் ஆஃப் கேமரால சொல்றத கூட நான் உடனேக்கு உடனே நடத்தி காட்டிட்டாரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு வந்து நம்ம வருவோம். அதுக்கு முன்னாடி வந்து 50 டேஸ் ஜேர்னி பத்தி பேசுறது வந்து மொதல் எடுத்தோடி இந்த வீட்டிலேயே ஒரு மிக்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது யாரோ அவங்க கிட்ட கேள்வி கேட்டாங்க. ஆனா இப்ப இந்த ஒரு வாரமா அவங்க ஆக்டிவ் ஆயிட்டாங்க லாஸ்ட் டூ வீக்ஸா. ஸோ அரோரா கிட்ட கேட்டாங்க. அரோரா வந்து ரம்யா பாருன்னு சொன்னாங்க. ஆனா இதுல என்ன காமெடினா, யார் இந்த வீட்டுல அதிகமா மிக்சர் சாப்பிட்டாங்களோ அவங்க கிட்டயே இந்த வீட்லயே வந்து எப்படி 50 நாள் ஓட்டிட்டாங்கன்னு கேக்குறாங்க. இந்த கேள்வியை அரோரா வந்து கண்ணாடி பார்த்தா அவங்க கிட்ட கேட்டிருக்கணும். ஆனா அன்பார்ச்சுனேட்லி அவங்க மத்தவங்கள சொல்ற நிலைமை ஆயிடுச்சு. ஸோ அவங்க ரம்யா பாரு சொன்னாங்க. அப்புறம் வியானா கேட்டாரு, வியானாவும் ரம்யா சபரி சொன்னாங்க.
ரம்யா
கனி பிரஜின் பாரு. ஆனா எனக்கு பிரஜின் சொல்லும் போது எனக்கு வந்து ஒரு டவுட் இருந்துச்சு, பிரஜின் எங்கெல்லாம் 50 நாள் இருந்தாரு, இப்பதான் 20 நாள் கிட்ட தான் வந்திருக்கோம் அப்படின்ட்டுன்னு.
20 நாள் 21 நாள்.
அப்புறம் அதை வந்து சேது சார் ஏத்துக்கிட்டாரு. ஏத்துக்கிட்டதுனால ஸோ நம்மளும் அதை கடந்து போயிடுவோம். அப்புறம் கானா வந்து ஒரு பேர் தான் சொன்னாரு தானே ரம்யா.
ஒரு பேர் தான் சொன்னார் ரம்யான்னு.
கானா ரம்யா சொல்ல ஆரம்பிச்சுட்டு கிரைங் பேபி ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்களோட கிரைங் மோட்டுக்கு போயிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ அந்த இதுலயே ஐ மீன் அந்த இதுலயே வந்து கண்ணை தொடச்சி குமிஞ்சி கிமிஞ்சி அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
உள்ள போய் கணக்கு தொடச்சி தொடச்சி குனிஞ்சி அதான் ஓவராக ரன் பண்ணாங்க.
அப்புறம் பிரஜின் வந்து 3 பேர் சொல்லிக்கலாமா சார்னு கேட்டாரு. 3 பேர் என்ன எத்தனை பேர் வந்து சொல்லிக்கோ, காசு சாப்பாடு மாதிரி பேசுற சொல்லிட்டு ரம்யா வியானா கனி அப்படின்னு சொன்னாரு. திவ்யா வந்து சபரி வந்து பாரு அரோரா,
திவ்யா வந்து விக்ரம், சபரி வந்து கெமி வந்து காமு அரோரா
காமு கெமி ரம்யா, அப்புறம் பாரு விக்ரம்னு ஏதோ அது சுத்தி. இப்ப விக்ரம் பாருக்கு வந்து கெமி ஆனா காமுவோட சோல் வந்து என்ன சொல்லுவாங்க, ஆவியா அவ கூடு விட்டு கூடு பாஞ்சிட்டாங்க நினைக்கிறேன் ரெண்டு பேரும்.
ஒட்டி அதோட கூடு விட்டு
இப்ப காம் தெளிவா பேச ஆரம்பிக்கிறது, பாரு உளறிக்கிட்டு இருக்காங்க. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம இப்படி அப்படி இப்படி அப்படின்னு சுத்தி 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 ரெண்டாவது வாட்டி சான்ஸ் கொடுத்தாரு.
அதேதான் கடைசி வரைக்கும்
ரெண்டாவது வாட்டி உருப்படியா சொல்லாம ஆமா நீ உட்காருமா, பதிலே வேணான்ட்டு உட்கார வச்சுட்டாரு.
உட்கார.
அப்புறம் சுபிக்ஷா வந்து ரம்யா, சாண்ட்ரா வந்து ரம்யா, அரோரா, கனி, விக்கல் அப்படின்னு அடுக்கிட்டே போனாங்க லிஸ்ட்டை.
அப்புறம்
ஸோ இப்போ மொத்தத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, இவங்க ரெண்டு பேர்த்து தவிர, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபை தவிர மற்றவங்க எல்லாத்தையும் வீட்டுக்கு அனுப்பி விட்டுருங்க பிக் பாஸ். இவங்க ரெண்டு பேத்துக்கே என்ன ட்ராஃபியை தூக்கி கொடுத்து ஜெயிக்க வச்சிருங்க.
ஆமாம், பிக் பாஸ் முடிச்சிருங்க, ரெண்டு பேரை வச்சு முடிச்சிருங்க. இவங்க வந்து ஒரு ட்ராமா போடுவாங்க, அவர் வந்து வார்னிங் கொடுத்து ரெண்டு பேருக்கும் வார்னிங் கொடுத்து முடிச்சிருங்க பிக் பாஸை. அப்புறம் எஃப்ஜே வந்து ரம்யா, அரோரா, பாரு சொன்னார்.
விக்ரம், சாண்ட்ரா, திவ்யா அண்ட் ரம்யா,
அப்புறம் ரம்யா வந்து பிரஜின், எஃப்ஜே அரோரா, அமீர்.
அமித், அரோரா, கெமி.
யாரும் உருப்படியாக சொன்ன மாதிரி தெரியல. இதில் வந்து
அப்புறம் ஒரு எஃப்ஜேக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு, எஃப்ஜேக்கு தான் கேப்டன்சிக்கு வாழ்த்து சொல்லிட்டு பிரேக் விட்டுட்டு போயிட்டாரு.
கேப்டன்சி ஆமாம்,
ஸோ பிரேக் விட்டுட்டு போனோடனே வியானா போய் பிரஜின் கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது நீங்க சொன்ன கருத்து வந்து வேலிட்டான பாயிண்ட் இல்லை, மேக்கப் போட்டு வர்றது வந்து உக்காந்துக்கிறாங்கன்னு பிக் பாஸே சொல்லியிருக்காரு, ப்ரெசன்டபிளா இருக்கணும்னு. ஸோ அதை தான் நான் செஞ்சுக்கிட்டேன். அப்புறம் உடனே பிரஜின் சொன்னாரு கேசரி கிண்டி கொடுக்குறதுன்ட்டுன்னு. அப்புறம் கேசரி கிண்டி கொடுக்கறது தப்பான்னு கேட்டோடனே அது என்னோட கருத்துன்னு சொன்னாரு. ஏன் கேசரி கிண்டி கொடுத்தா?
அதான் எதுக்கு கேசரி குண்டி கொடுக்கல என்னன்னு எனக்கு தெரியல. கேசரி மட்டும் செய்கிறாங்கன்னு அப்போ வாங்கி சாப்பிட்டுருப்பாங்க. மேபி அவங்க கொடுக்கல போல இருக்கு அவருக்கு கேசரி.
அப்புறம் இன்னைக்கு ஒண்ணு நான் நோட் பண்ணேன், நானே கொஞ்சம் ஆச்சரியமா ஆயிட்டேன். காமு பாருவும் என்ன சேர்ந்துட்டாங்களா அப்படின்ட்டு. அதுதான் இன்னைக்கு வந்து தமிழ்ல போடணும்னு நினைக்கிறேன். என்ன பாரு காமு சேர்ந்துட்டாங்களான்னு.
அதான் அட்ஜஸ்ட் பண்ணி நேற்று 2-3 நாளாக ஓடி பேசிட்டு தானே இருக்காங்க ஆக்சுவலி.
இல்லையே, அவங்க பிரிஞ்சுல இருந்தாங்க.
இப்போ நேற்று பேசிட்டாங்க.
சேர்க்க மாட்டேன் அந்த நெய் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு ரெண்டு பேரும் பக்கத்துல இல்ல உட்காந்துருக்காங்க.
என்ன போங்க நீங்கள் பார்க்குறீங்க, பேசிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சம். அப்புறம்
ஐயோ நான் சொல்லவா, இவங்களோட கதை வந்து சீரியல் தோத்துறோம் நினைக்கிறேன். சீரியல் மாதிரி இழுத்துக்கிட்டே போது ஒரு ஒரு முடிவுக்கு வரமாட்டுது. இவங்க சேருவாங்களா சேர மாட்டாங்களா, இருக்கா இல்லையா, அப்படிதான் போய்கிட்டு இருக்கு சீரியல் மாதிரி.
சீரியல் நடிச்ச அப்புறம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காதா, அதனால தான் அப்படியே ஃபாலோ அப்படியே பண்ணிட்டு இருக்காங்க.
பாரு சீரியல் நடிக்கலையே.
காமு நடிச்சிருக்காருல, காமு அவரோட இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கும். அப்புறம் அப்படியே போயிட்டு இருந்த
அப்புறம் பிரேக் முடிஞ்சு வந்தாரு. பிரேக் முடிஞ்சு வந்து அதே கேள்வியை மக்கள் கிட்ட கேட்டாரு. எந்த வண்டி மேல சந்தேகம் அப்படின்னு கேட்டோடனே ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க வந்து அரோரா வந்து இதுக்கு எல்லாம் தான் இருக்கா, எதுக்கு தான் இருக்காங்கன்னு தெரியல. அப்புறம் சரி சரியா ஒரு 4 வார்த்தை அவரையும் பத்தி கேட்டு தெரிஞ்சு அவரை 4 வார்த்தை என்ன பெருமை பேசணும்னு உடனே நீங்க கரெக்டா கவனிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போனாரு.
மக்கள் அந்த ஆடியன்ஸு
வீட்டுக்குள்ள போயிட்டு நாமினேஷன் டிஸ்கஷனை பத்தி கேட்டாரு. நாமினேஷன் டிஸ்கஷனை பத்தி கேட்டோடனே யாரு சொல்லி யாரெல்லாம் யாருக்கு நாமினேட் பண்ணாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாரு. அதாவது யாரு பேச்சை கேட்டு யாரு யாருக்கு நாமினேட் பண்ணாங்க அப்படின்னு ஒரு கேள்வியா. ஸோ சப்ரி பாரு பேச்சு கேட்டு வியானா, சென்ட்ரா பேச்சு கேட்டு திவ்யா சொன்னாரு. அப்புறம் பாரு கெமி பேச்சு கேட்டு விக்ரம், பிரஜினையும் சென்ட்ராவும் நாமினேட் பண்ணாருன்னு சொன்னாங்க.
அப்புறம்
சுபிக்ஷா தான் வந்து கரெக்டா சொன்னாங்க, எல்லாத்தையும் நல்லா மாட்டி விட்டாங்க. அதாவது என்ன சொன்னாங்கன்னா, பாரு, சென்ட்ரா, பிரஜின், திவ்யா இவங்க 4 பேரும் ஒவ்வொரு பேரையும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி நாமினேட் பண்ணாங்க. ஸோ அதுக்கு வந்து தலைவி யாரு? பாரு.
பாரு
ஸோ தலைவி வந்து பாரு, அவங்க தான் டீம் லீடர் சொன்னாங்களா. ரொம்ப டீட்டெயிலாலாம் இதை வந்து அட்ரஸ் பண்ணல, சும்மா இதை வந்து கேட்டுக்கிட்டாரு. அப்புறம் வந்து யாரு சொன்னா, சாண்ட்ராவே எந்திரிச்சு வந்து சொன்னாங்க. ஸோ அங்க ஒரு டீம் நடக்குது, அதாவது கனி தலைமையில ஒரு டீம் நடக்குது.
நாங்கள் அதிசயமா இருக்கு, இன்னைக்கு வந்து ஒத்துக்கிட்டாங்க 4 பேரும் நாங்கள் சேர்ந்து தான் செய்யறோம் அப்படின்ட்டு.
அப்ப எங்க 4 பேருக்கு வந்துக்குள்ள ஒரு டீம் நடக்குது. எங்க டீமுக்கு தலைவி வந்து பாரு.
ஆனால் 4 பேர் இல்லை 3 பேர். அதில் ஒருத்தரை விட்டுட்டா தள்ளி விட்டாங்க, அமித்தை விட்டுட்டாங்க. ஆனால் அமித் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
4 பேரு பாரு, இவங்க 3 பேரு பிளஸ் பாரு.
இதுக்கு முன்னாடி வந்து என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், அமித் வந்து கேட்டாரா, அமித் நீங்கள் என்ன சொல்லுங்க அப்படின்னு. எனக்கு இந்த மாதிரி எதுவுமே தெரியல, என் காதுக்கு வரல அப்படின்னாரா. நீங்கள் வந்து வெளியில எப்படி யோசிப்பாங்களோன்னு ரொம்ப யோசிக்கிறீங்க, அதெல்லாம் யோசிச்சுட்டு
வீட்டுக்குள்ள எல்லாம் எப்படி யோசிக்கிறாங்க யோசிங்க.
வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு முதல்ல பாருங்க அப்படின்னு அதை கேட்டாரா. ஆனால் இன்னொன்று ஃப்ரெண்ட்ஸ், அமித் வந்து நீங்கள் ரொம்ப வித்தியாசமாக ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாரு. அந்த ட்ரெஸ்ஸை கவனிச்சிக்கலாம். அமித் போட்டது சாரி, ஆனால் சட்டை போட்டிருந்தது வந்து வேஷ்டியில் செஞ்ச சட்டை.
சாரி.
அந்த சட்டை வந்து வேஷ்டி, அப்புறம் வந்து சாரி.
ஆமா, சாரி வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த பஞ்சம் என்னமோ ஒரு பேர் சொல்லுவாங்க, அதை கட்டி மேல வந்து போட்டிருந்தாரு.
ஆமாம், பஞ்சகஜம் ஏதோ சொல்லுவாங்க. அவர் போட்டிருந்த ஷர்ட் வந்து வேஷ்டியில் பண்ணது அது கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் யூனிக்காக இருந்தது, நல்லாவே இருந்தது, ப்ரெசன்டபுளாக இருந்தது அவருக்கு.
அப்புறம் அரோராவை சேவ் பண்ணாரு. அரோராவை சேவ் பண்ணிட்டு எஃப்ஜே கேப்டன்சியை பாராட்டிட்டு அப்புறம் ஒவ்வொருத்தரையும் சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆரம்பிச்சுட்டு கடைசியில வந்து 2 பேரை வந்து தனியா உட்கார வச்சாரு. அதாவது கெமி, பிரஜின். மொதல் 3 பேரு கெமி, ரம்யா, பிரஜின். அப்ப எல்லாத்துக்கிட்டையும் கேட்டாரு யாரு வந்து முதல்ல போவாங்கன்ட்டு. மோஸ்ட்லி பிரஜின், ரம்யா இந்த பேரு தான் வந்து அடிபடிச்சு.
ரம்யா
அப்புறம் ரம்யாவை சேவ் பண்ணிட்டு இவங்க 2 பேர்த்தையும் வச்சுட்டு அப்புறம் சொன்னாரு, இன்னைக்கு வந்து எவிக்ஷன் வந்து பிக் பாஸ் நடத்துவாரு, நான் எனக்கே வந்து சர்ப்ரைஸ் தான், நான் போயிட்டு வந்து அந்த நபரை வந்து ஸ்டேஜில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாரா.
உடனே ரம்யா
போனோடனே ஒரு பெரிய மாருதி சுசுகி விக்டோரிஸ் காரா, Maruti Suzuki Victoris cars, அதாவது அந்த காரை இப்பதான் வந்து லான்ச் பண்றாங்க.
பெரிய நாடகம் drama. ஆமாம், Maruti Suzuki Victoris car வந்து.
அதாவது பிக் பாஸ்ல வந்து லான்ச் பண்றாங்க. ஸோ 2 கார் வந்துச்சு. 2 கார் வந்து ஒரு ஒரு ஆளை கூட்டிட்டு போவோம், கெமி அண்ட் பிரஜித். இவங்க 2 பேர்த்துல யாரு போயிட்டு திரும்பி உள்ள வராங்களோ அவங்க சேஃபு. ஸோ கெமி வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களுக்கு பயம் வந்துட்டு ஓகே பாய் பாய்ட்டு. அப்புறம் பிரஜின் வந்து ரொம்ப கான்ஃபிடண்டா திரும்பி வருவேன் அப்படின்னு சொன்னாரு. சொல்லிட்டு போனாரு. ஆனா நம்ம சாண்ட்ரா அக்கா, நீங்களே சொல்லுங்க சாண்ட்ரா அக்காவை.
ஆமாம், சாண்ட்ராக்கா அவர் வந்து போனாரா. அவர் வந்து நான் வந்து 3 வாரம் உண்மையாக விளாண்டுருக்கேன், நியாயமாக விளாண்டுருக்கேன், கண்டிப்பாக நான் திரும்பி வருவேன் அப்படின்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். இருந்தாட்டும் ஒரு பக்கம் அப்படி சொன்னார், இன்னைக்கு வரலன்னா நீ நல்லா விளையாடு அப்படின்னு. அதுக்குள்ளே அவங்க தான் மேடம் வந்து நாடகத்தில் வந்து ரொம்ப நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க நாடகத்தெல்லாம் நடிச்சிருக்காங்களோ சீரியலில் ஏதாவது ஒரு பெரிய ட்ராமா போட்டாங்களா, ஐயோ முடியாது முடியாதுன்னு இன்னும் உடல் பிரிந்து ஆவி உடல் பிரிந்து போகிற மாதிரி பேசிக்கிட்டு கத்திட்டு இருந்தாங்க, அழுதாங்க அப்படின்னு ஒரே ஆர்ப்பாட்டமாக நம்மளை வந்து. ஆனால் ஒரு ஃபீலிங் எனக்கெல்லாம் ஒன்றும் வரல அந்த ஃபீலிங்கு.
சீரியஸா சொல்றேன் ஃப்ரெண்ட், நான்லாம் வந்து சும்மா ஒரு ஒரு நான் சோகமா இருக்கேன் அப்படின்னு ஒரு படத்துல சொன்னா கூட என் கண்ணுல புலம்பு.
கண்ணீர் ஊத்திடும். அவ்வளோ சென்சிட்டிவான ஆளு. ஆனா எனக்கே ஒரு தொட்டு தண்ணீர் வரலன்னா அப்ப நீங்க பாத்துக்கோங்களேன். எனக்கே இது வந்து எப்படி தெரியுமா இருந்துச்சு, என்னமோ இனிமேல் பார்க்கவே பார்க்கவே மாறானியோ, இதை விட்டு இதோட பிரிஞ்சு இதோட முடிஞ்சு.
பிரியா விடை கொடுத்துட்டு போற மாதிரி.
அதான் இப்படி ஒரு drama. ஓகே அழுவாங்க கண்டிப்பா, அந்த பிரிவு வந்து அந்த அழுவ இருக்கும், அந்த இது இருக்கும். ஆனா அச்சோ என்னை விட்டு போகாத, விடு என்னை விடு என்னை விடு,
எதுங்க ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட், அதே எப்படி கரெக்டா ஒரு செகண்ட் மட்டும் என்ன விடு, என்ன ஒரு செகண்ட் விடு, ஒரு செகண்ட் விடுங்கிறாங்க. அடுத்த செகண்ட் பிடிச்சிக்கணுமா என்ன, பிடிச்சி இழுத்துக்கணுமா என்ன, ஒரு செகண்ட் என்ன விடுங்க அப்படிங்கிறாங்க.
என்னால முடியலப்பா சாமி, செம டிராமாப்பா.
அதான்
இல்ல இதத்தான் விக்ரம் வந்து சொன்னாரு, இமோஷனல் சப்போர்ட். இந்த சப்போர்ட் தான் இவங்களுக்கு இருக்கு, மத்தவங்களுக்கு இல்ல. சோ நான் சொன்னதானே, இந்த சப்போர்ட் இல்லைன்னா சாண்ட்ரா ஜீரோ. அவங்களுக்கு இந்த ஹஸ்பண்ட் புருஷர் இருக்கிற தெய்கிற தான் அம்மனி உள்ளுக்கு இந்த ஆட்டம் ஆடுறாங்க.
இப்போ
சோ எனக்கு புரியல, இப்ப வந்து இவங்க ரெண்டு பேரும் நாமினி, என்னைக்காவது ஒரு ஆளு ரெண்டு பேத்துல ஒரு ஆளு பிரிஞ்சு போனோம் தானே.
ஆமா, அப்போ வந்து
ஏன்னா ரெண்டு பேருமே வந்து வீட்டுக்குள்ள ஒன்னா வந்த மாதிரி வெளியே போகும்போது ஒன்னா போயிடுவாங்களா எவிக்ஷன்ல?
அப்போ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்பாங்க, பிக் பாஸ் என்ன ரெண்டு பேரும் ஒன்றா அனுப்பிடுங்க அப்படின்ட்டு.
இல்ல எனக்கு சீரியஸ்லி புரியல.
அதான் எனக்கும் புரியல.
கேம் தெரிஞ்சுதானே உள்ள வந்தீங்க. அப்ப உள்ள வந்து யாருக்குமே கேமை பத்தி தெரியல, கேமு எப்படி ஆடுறது தெரியல. நாங்க தான் சொல்லி கொடுக்க போனோம், உங்களுக்கே கேம் புரியலையே. அப்ப நீங்க ரெண்டு பேரும் என்ன, ரெண்டு பேரும் கை கோத்துட்டு ரெண்டு பேரும் ஒன்னா வெளியாக போறீங்களா?
அதுதான் எனக்கும் தெரியல.
இல்ல இந்த வின்னர் வந்து ஒரு ஆளுக்கு தானே டைட்டில் வின்னர் கொடுப்பாங்க.
அதான் வின்னர் ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். அது வின்னர் வந்து அதை பிடிக்க
அந்த டைட்டில் வின்னர் யாரு இருப்பா? கண்டிப்பா வந்து பொண்டாட்டிக்கு கிடைச்சிச்சுன்னா புருஷனுக்கு விட்டு கொடுத்துருவாங்க. அது எல்லாத்துக்கும் உலகத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ பிக் பாஸ் அப்படி விட்டுருவாரா?
Drama வந்து ரொம்ப வந்து ஓவராக இருந்தது. டாக்டர்லாம் வந்து அவர் பார்த்தாங்க வேற. சரி சார் மயக்கடிச்சு அவர் பார்த்ததுக்கப்புறம் மயக்கடிச்சு, அவர் போனப்போ கூட மயக்கடிச்சு விழுல, வந்து பார்த்த உடனே அவர் கையை பிடிச்ச நல்லா பிடிச்சிட்டு இருந்தோம், கட்டி பிடிச்சிட்டு இருந்தவங்க திடீர்னு மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க.
அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம்
அது எப்படின்னு தெரியல. மேபி அவர் வெளியில போனோம் கார் போய் அதை கதை மூடுறப்படி மயக்கடிச்சு இருந்தா கூட நம்ம சொல்லலாம், ஐயோ உண்மையில மயக்கம் வந்துச்சுன்னு. அவர்லாம் வந்துட்டு என்ன நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு அவ்வளோ நேரம் கட்டி பிடிச்சிட்டு அப்புறம் திடீர்னு சாஞ்சிட்டாங்க. உடனே தண்ணி அடிச்சாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க. ஒரு drama சீன் முடிஞ்சுதா, உடனே டாக்டர் வந்தார். ஓகே, பிக் பாஸும் சேர்ந்துக்கிட்டாரா என்னன்னு தெரியல ட்ராமாவில். மக்களே, இது வந்து இந்த ட்ராமாவுக்கு வந்து நான் வந்து சொல்றதுக்கு இல்லை.
இந்த drama வந்து நான் சொல்லுவா அவங்களுக்கு தான் தெரியும். அந்த மைக்க கட்டத்துக்கே நான் வரல. அது வந்து அந்த அவங்க அவங்க மனசாட்சிக்கு தெரியும் அந்த மயக்கத்தை பத்தி. அது உண்மையான மயக்கமா இல்ல பொய்யான மயக்கமா, அந்த கதத்துக்கே நான் வரல. அதுக்கு முன்னுக்கு இந்த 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 அழுக டிராமாவை பத்தி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ரம்யா ஒரு drama பண்ணாங்களே, ரம்யா பார்த்துருப்பாங்க, என்னடா சென்ட்ரா drama பண்றத பார்த்தா நம்மளும் கொஞ்சம் பண்ணி ஸ்கோப் பண்ணி வைப்போம்.
அவங்க ஒரு அங்கே அவங்களுக்கு எப்போதும் அப்படி யாராவது அவங்க சொன்ன உடனே
நம்மளும் கொஞ்சம் ட்ரை பண்ணி வைப்போம் அப்படின்ட்டு கெமி வந்துரு கெமி அப்படின்னு ஒரு டிராமா பண்ணாங்க. ஐயோ கடவுளே. அப்புறம் வந்து கெமி வந்து ஸ்டேஜுக்கு வந்து சேது சார் கூப்பிட்டாரு. சேது சார் கூப்பிட்டதுக்கு அப்புறம் கெமியோட பயணம் வீடியோ ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா கெமியோட பயணம் வீடியோ எனக்கு ரொம்ப ஷார்ட்டா இருந்த மாதிரி இருந்துச்சு அந்த ஏவி.
ஷார்ட்டாக, ரொம்ப ஷார்ட். ஆமாம், ரொம்ப ஷார்ட்டாக முடிஞ்சிச்சு, டக்குன்னு முடிஞ்சிச்சு ஷார்ட்டாக. அப்புறம் அவங்களுக்கே என்ன ஃபீல் ரொம்ப கொஞ்சம் அழுததாக இருந்துச்சு. அவங்க ரொம்ப அழுது ஸ்டேஜில் அழுத மாதிரி இருந்தாங்களா வந்து.
அப்புறம் ஒரு ஸ்பீச் ஏவி பார்த்துட்டு அப்புறம் சேது சார் சொன்னாரு, இது வந்து நைஸ் பிளேனு. ஆனா எனக்கு சொல்ல வார்த்தையே இல்லை, நைஸ் பிளேவா இல்லையான்னு எனக்கு தெரியல. அந்த ஏவியில வந்து ஒண்ணுமே இல்லை, அவ்வளோ ஷார்ட்டா இருந்துச்சு. அப்புறம் சேது சார் வந்து அவங்க அழுறதை பார்த்து கொஞ்சம் அழுந்தாங்களா, அழுந்து தான் என்னமோ ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க. அது கொஞ்சம் க்யூட்டாகவும் இருந்துச்சு அண்ட் டச்சியாகவும் இருந்துச்சு.
ஆமாம், அழுது.
ஸோ சேது சார் வந்து அவங்க கண்ணீரை மறைக்கிறதுக்காக அவரோட கூலஸை கழட்டி அவங்களுக்கு கொடுத்தாரு. அப்புறம் உள்ளுக்கு போய் ஒரு ஆளுக்கிட்டையும் வந்து பேசினாங்க. அப்புறம் பேசிட்டு தாத்தா பாப்பாய் சொல்லிட்டு அந்த கூலஸை நானே வச்சுக்கலாமா சார்னு சொல்லிட்டு போயிட்டாங்களா. போயிட்டதுக்கு அப்புறம் சரி சார் இவங்க கிட்டலாம் வந்து பாபாய் வந்து உங்களுக்குலாம் நாளைக்கு சர்ப்ரைஸ் இருக்கு, என்ன சர்ப்ரைஸ்ன்னு இப்ப சொல்ல மாட்டேன், நாளைக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்ககிட்டயே பாபாய் தாத்தா சொல்லிட்டு போயிட்டாரா.
அதுக்கு முன்னாடி காமு அவங்க கொஞ்சம் கோம்போ கொஞ்சம் சிரிப்பாக இருந்துச்சு இன்னைக்கு.
அப்போ
விஜய் அவர் வந்து என்னென்னா, சார் நாளைக்கு நான் வெளியே வரப்போ வந்து நல்லா வாட்ச் கட்டிட்டு வாங்க, அரோராவும் காமும் சேர்ந்து வாட்ச் கட்டிட்டு வாங்க இல்லை அப்படி. அதுக்குள்ளே சொன்னார், நான் போனதான் நேற்று தான் துபாயிலேருந்து வந்தேன் இல்லை நான் கண்ணாடி வாங்கிட்டு வந்தேன்.
துபாயில இருந்து அந்த கண்ணாடி, துபாய் ஏர்போர்ட்ல தான் அந்த கண்ணாடியை வாங்கினேன் அப்படின்னு சொன்னாரு.
அது கொஞ்சம் நல்லா க்யூட்டாக இருந்ததா, அதை முடிச்சுட்டு சரி பை பை சொல்லிட்டு போயிட்டாரு. அரோராவும் காமும் வந்து என்ன சொன்னாங்க, அதான் இனிமேல்
அரோரா காமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. அரோரா வந்து சொல்றாங்க, எனக்கு வந்து பாரு வேண்டாம், அவ வந்து வந்து அது இல்ல, அவ கூட சண்டைனா என்கிட்ட வராத, மூளை செலவையா.
காமு வந்து அரோரா வந்து என்ன சொன்னாங்க, அவங்கள்ட்ட நான் வந்து அவங்க இந்த பிரச்சனையெல்லாம் பயங்கரம் கொண்டு வராங்க, அடுத்து எந்த பிரச்சனை அவங்கள்ட்ட போய் நான் பேசணும்னு நினைச்சாலும் அடுத்து எந்த பிரச்சனை கொண்டு வராங்கன்னு தெரியல, நீ போகிறதுனா நீ அவங்களோட பேசுகிற, என்னோட நம்ம முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து கன்வின்ஸ் பண்ணியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப இது மாதிரி முடியல, எனக்கு வந்து அவங்க இன்னும் அவங்க எப்படி தான் என்னை வந்து ஒரு இது மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னு. அது வேணுமே உண்மை தான் நினைக்கிறேன். பாரு பார்க்கறது காமு இவர் அரோரா பார்க்கறது, பாரு அரோரா பார்க்கறது ஒரு எனிமி மாதிரி பார்க்குறாங்க.
ஏன் நமக்கு தான் தெரியுமே, அவங்களுக்கு தான் பிடிக்கலையா.
அதுதான்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்த போய்கிட்டு இருந்த குடும்பத்தை பிரிச்சுது அரோரா.
ஆமாம், இப்போ வந்து காமு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டு பேரும் வந்து மெயின்டைன் பண்ணணும்னு பார்க்குறாரு காமு. இந்த ட்ராமா மேபி இந்த பிக் பாஸ் முடிகிற வரைக்கும் நினைக்கிறேன்
ஆனா எனக்கு புரியல, காமு என்ன அவ்வளவு பெரிய ஆளா? மன்மதன் மன்மதன் ரோமியோ ஏதாவது எனக்கே தாங்க முடியல.
அப்படின்னு அப்படின்னு. அதனால ஒன்று
ஆனா பயங்கரமான என்ன சொல்லுவாங்க இந்த அரோரா,
வந்து அவங்க வந்து இப்போ வந்து என்னென்னா மேனிப்புலேட் பண்ணுறாங்க. காமு நீ அவங்களோட முடிச்சுட்டு வர முடியுமா, இல்லாட்டி நீ வந்து அவங்களோட பேசுற அப்படின்னு சொல்ல வராங்க.
நோ, அந்த பொண்ணு வந்து எப்படி ஏத்தி விட்டுச்சு பாத்தீங்களா காமுவை வந்து, நீ வந்து போய் எப்படி உனக்கு எனக்கு வந்து நான் உன் மேல கேரிங்கா இருக்கேன், எனக்கு வந்து பயமா இருக்கு, நாளைக்கு நீ வந்து அங்கேயும் பேசி இங்கேயும் பேசி இங்க நான் ஏதாவது சொல்றத போய் நீ அங்க சொல்லிட்டேன்னா அவன் வந்து என்கிட்ட எப்படி சண்டை இழுப்பான்னு தெரியாது, எனக்கு அது பயமா இருக்கு, உன்னைய பத்தியும் எனக்கு கேரிங்கா இருக்கு, உன்னை எப்படி வந்து அந்த பொண்ணு மாத்தி விட்டுச்சு அதே மாதிரி தான் எனக்கும் செஞ்சு வச்சுச்சுன்னு. ஓ my God, சரியான கேவலமான புத்திப்பா அந்த பொண்ணுக்கு.
அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் என்னது அப்புறம் வந்து நம்ம எஃப்ஜேக்கும் வியானாக்கும் ஒரு அப்படியே ஓடிட்டு இருந்துச்சு ஒரு லைன். அவர் வியானா ஒரு எஃப்ஜே வந்து லைன் போட்டுட்டு இருக்காரு. ஆப்வியஸாக தெரியுது அவர் வந்து ட்ரை பண்ணுறது.
எனக்கு வந்து வியானா வந்து ஆரம்பத்துல சுத்தமா பிடிக்கல. இந்த கிரிஞ்சி பண்ணிக்கிட்டு இருந்த கியூட்னஸ்ஸு, அதுக்கப்புறம் கொஞ்சம் இடையில பிரெய்னியா மாறுனுச்சு அந்த பொண்ணு. இப்ப தேவையில்லாம இந்த எஃப்ஜேவை எனக்கு சுத்தமா பிடிக்காது. இந்த எஃப்ஜே மாதிரி ஒரு ஆளுகிட்ட போய் மாட்டிக்கிட்டு தேவையில்லாம அதோட கேமை கெடுத்துக்க பாக்குது.
ஸ்பாயில் அதான்.
கொஞ்சம் மூளை வச்சு நல்லா ஆடிக்கிட்டு இருக்கு. அப்ப அப்ப வந்தாலும் நல்ல கன்னு மாதிரி வந்துட்டு போகுது அந்த பொண்ணு. இப்ப வந்து தேவையில்லாம மறுபடியும் இந்த கிரிஞ்சி, மொத வந்து கியூட் கிரிஞ்சி, இப்ப வந்து காதல் கிரிஞ்சி, ஒரு கண்டென்ட் காதல் கிரிஞ்சில போய் மாட்டி அந்த வலையில போய் மாட்டிக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
அடுத்தது அவங்க தான் வெளியே பண்ணுறதுக்கு எஃப்ஜே வந்து கரெக்டாக எஃப்ஜே கரெக்டாக டார்கெட் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன்.
எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. பார்த்து செஞ்சா சரி. இது
ஒருத்தராக டார்கெட் பண்ணுறாரு, யார் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க, புகழ்றாங்க, பாராட்டுறாங்க அப்படின்னு சேர்ந்து அவங்கள அடுத்து காலி பண்ணலாம் அப்படின்ட்டு. எஃப்ஜே வந்து ரொம்ப காரியவாதி, கரெக்டாக தெரியுது. அவர் தான் ஏற்கனவே ஒரு பாட்டு பாடி சொல்லுவார், என்னோட பாதை என்னோட வழி தான். ஏற்கனவே அப்படி தான் அவங்கள்ட்ட
யாரு கூடயும் ரிலேஷன்ஷிப் எனக்கு வேணவே வேணாம், வேணவே வேணாம்னு சொன்னவரு.
அப்படி தான் சொன்னார், அப்படி தான் அவங்ககிட்ட சொன்னார்.
எக்ஸாக்ட்லி எனக்கு புரியல இப்ப வந்து என்ன நடக்குதுன்னு.
இப்போ
ஏதோ எப்படியோ போங்க.
அவ்வளோதான்.
அப்புறம் வந்து பிரஜின் சென்ட்ராக்கு வந்து பிரஜின் கிட்ட வந்து இவங்க ஆலோசனை இல்லை, அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க திவ்யா.
திவ்யா வந்து அட்வைஸ் என்ன மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி யோசிப்போம் அப்படின்னு அதை பார்த்து நீங்கள் செய்யுங்க, ஏன்னா ஒரு பாயிண்டில் வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு. ஸோ அடுத்த வாரம் அடுத்ததே மாரி ரெண்டாவது version
ஸோ நானும் வெயிட் பண்றேன். அடுத்தது வந்து பிரஜின் சென்ட்ராவோட கேம் பிளே வந்து எப்படி போக போகுது. ஏன்னா இந்த வாரம் வந்து பயங்கரமான ஒரு கண்டிப்பு, ஒரு தாக்கம், இமோஷனல் தாக்கம் எல்லாமே நடந்துருச்சு ரெண்டு பேத்துக்கு.
Prajin version.
ரொம்ப சடனா பயங்கர இது. ஏன்னா அவங்க வந்து ஒரு பெரிய வெளியே வந்து இப்ப எப்படி போகுதுன்ற ஒரு கன்ஃபியூஸ் மைண்ட்கே சென்ட்ரா வந்துட்டாங்க. பிள்ளைங்க பாக்குறாங்க, அவங்க பாக்குறாங்க, வெளியே தப்பா போதும், நம்ம தப்பு பண்ணிட்டோமோ இங்க வந்தது, அப்படி வந்து ஒரு கன்ஃபியூஷன் மைண்டுக்கு வந்து சென்ட்ரா போயாச்சு. ஸோ அடுத்தது அவங்க ரெண்டு பேர்த்தோட பிளான் வந்து கேம் பிளே வந்து எப்படி இருக்க போகுதுன்ட்டு நம்மளும் பயங்கரமா எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு
So Prajin Sandra version 2 பார்ப்போம், 2.0 பார்க்கலாம் அடுத்த வாரம் பார்ப்போம் எப்படி போகுதுன்ட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட்
பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.
பாய்.